நண்பர்களே, ஜெயஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். கன்னியாகுமரியில் பிரதமர் மோடியும் திராவிட திருடர்களும். ஓகே, இதை பத்தி பார்ப்போம். என்ன அது ரொம்ப முக்கியம்? ஏன் நான் கிளிக் செய்து இந்த வீடியோவில் சனாதனத்தை அழிப்பேன் என்று கூறி ராட்சச கூட்டத்தை, அதாவது வந்து நானும் கிறிஸ்துவன் பொஞ்சாதியும் கிறிஸ்துவன் என்று கூறி எந்த கூட்டத்தை மகிழ்வித்தானோ அதே கூட்டத்தை மகிழ்விப்பதற்காக ஓகே சனாதனர்கள் திருடர்கள், சனாதனம் வந்து டெங்கு மாதிரி, மலேரியா மாதிரி, எய்ட்ஸ் மாதிரி எல்லாம் சொன்னாங்களோ, ஓகே, அந்த திராவிட திருடர்கள் ஊளையிட்டு ஓடுகிறார்கள். அதை ஓட எதுக்கு? எப்படி அந்த ஊளை திராவிட திருடர்கள் ஏன் ஊளையிட்டு ஓடுகிறார்கள்? கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி, ஓகே, அதுக்கும் திராவிட திருடர்கள் ஊளையிட்டு ஓடுவதற்கும் என்ன சம்பந்தம்? அப்புறம் பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச முடிய எல்லாருக்கும் வீடுக்கு வீடா கொண்டு போகணும். நம்மளோட கோல். எப்படி வந்து கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி விவேகானந்தா பாறையில் அமர்ந்து தியானத்தில் உட்கார்ந்தரோ, கன்னியாகுமரி அம்மன் கௌரி மாதாவை வணங்கி இது வந்து உட்கார்ந்து தியானம் எந்த இடத்திலிருந்து கௌரி மாதா சங்கர் பகவானுக்காக தயம் தவம் செய்தாலோ, எந்த அதே இடத்திலிருந்து எப்படி விவேகானந்தர் வந்து புதிய பாரதத்திற்காக, எழுச்சி பாரதத்திற்காக சிகாகோ போவதற்கு முன்னால் தியானத்தில் மூன்று நாட்கள் ஈடுபட்டாரோ, அதே இடத்தில் இன்று பிரதமர் மோடி உட்கார்ந்து புதிய பாரதம் அதை பத்தி தியானத்தில் இருக்கிறார். ஓகே, ஆனா அப்படி இருந்தாக்க இந்த திராவிட திருடர்கள் ஏன் ஊழையிடுகிறார்கள்? இதை பத்தி பார்க்க போறோம். இதை வந்து எல்லா இடத்துக்கும் ஷேர் பண்ணி கொண்டு போங்க. அதோட மட்டும் இல்லாம நண்பர்களே, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து இப்ப சன்ஸ்கிருத கா கிளாஸ் எடுக்கிறோம் ஃப்ரீயா. வேணும்னாக்க நீங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, தொடர்பு கொண்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதை தவிர நம்ம தீர்த்த யாத்திரைக்கு கூட்டு போறோம். ஓகே, வடக்க கிழக்க இப்ப பிரயாகராஜில் வந்து மகா கும்பம்லாம் வரப்போகுது, அங்கெல்லாம் கூட்டு போக போறோம். வேணும்னாக்க தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வந்து பசு தானம் கொடுப்பது, பசு தானம் பெறுவது, இது ரெண்டுமே பண்றோம். உங்களுக்கு பசு தானம் வேண்டும் என்றாலோ கொடுக்க வேண்டும் என்றாலோ நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இதோ இந்த நம்பர் இருக்கு. ஓகே, இதை தவிர வந்து இப்ப பக்தி கிளப்னு ஆரம்பிச்சிருக்கோம். இதுல வந்து மகாமந்திர உச்சாரம், ஏகாதசி சுவாதிக்கு, இதை பத்தி நான் வீடியோ பண்ணிருக்கேன், இதை அட்டாச் பண்றேன், அது கண்டிப்பா பாருங்க. நீங்க இது ஃப்ரீ மெம்பர்ஷிப் எடுத்து நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பயனடையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இதை தவிர நம்ம வந்து தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் அனுப்புறோம். வேணும்னாக்க நீங்க வந்து வாட்ஸ்அப் அனுப்பி நம்மள்கிட்ட வாங்கிக்கலாம். ஓகே, தினசரி தார்மீக மெசேஜ். அது தவிர நம்ம அன்னதானம், கௌ சேவா, ஹவன் பூஜா இதெல்லாம் பண்றோம். உங்களுக்கு நம்ம பண்ற வேலைகள் பிடிச்சிருக்குனாக்க தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டு விதம் சப்போர்ட் பண்றதுக்கு, இந்த வீடியோவை ஷேர் பண்றதும் சப்போர்ட்டிங், அது மாதிரி தானம் கொடுப்பது, எங்களோட வேலை நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ரீசோர்சஸ் தேவை. அதனால கண்டிப்பாக தானம் கொடுத்து உதவுங்கள். இது வரைக்கும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளலாம். ஓகே, ஸோ எனிவே இப்ப நம்ம பார்ப்போம். அதாவது அதாவது என்னன்னாக்க கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ அதாவது வந்து கன்னியாகுமரியில் மோடியும் திராவிட திருடர்களும். ஓகே, என்ன என்ன இது பாருங்க, இவனுங்க வந்து என்ன பண்ணானுனாக்க சனாதனத்தை ஒழிப்பேன், அதாவது நானும் கிறிஸ்துவன் என் பொஞ்சாதியும் கிறிஸ்துவன் இருபத்தஞ்சாம் தேதி டிசம்பர் கிறிஸ்துமஸ் பங்கன்ல பேசிவிட்டு, ஓகே, அவன் பொண்டாட்டியும் மாமனாரையும் மகிழ்விப்பதற்காக இவன் என்ன பண்றான்னாக்க, சனாதனம் வந்து எய்ட்ஸ் மாதிரி, சனாதனம் வந்து எங்க இந்த ஓசி பிரியாணி கி வீரமணி இருக்கானே, ஓகே, அவனுக்கு வந்து இப்ப மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க திருச்சியில. எப்படி மோடி தோத்து போனா ஆபீஸ விட்டு போவாரா மாட்டாரான்னு. ஆட பாவியலா, கி வீரமணிக்கு பேசாம மாநாடு போட்டு ஓசி பிரியாணி கிடைக்குமா கிடைக்காதான்னு போடலாம். அதை விட்டுட்டு இதான் தேவையா? ம் ஸோ எனிவே அந்த ஓசி பிரியாணி வீரமணி அவனோட அவன் ஆர்கனைஸ் பண்ண மீட்டிங்ல தமிழ்நாட்டுல மந்திரியால் தன் தந்தையால் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் போயிட்டு என்ன சொன்ன, இது மாதிரி இந்த சனாதனம்னா திருடர்கள், சனாதனம்னா எய்ட்ஸ் மாதிரி, சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்லாம் சொல்லி, ஓகே, நான் வந்து ஒரு வீடியோ பண்ணிருக்கேன், அதை வந்து அட்டாச் பண்றேன். நான் ஒரு ராசி இல்லா ராஜான்னு, அதாவது வந்து பிஜேபியோட அபரி அபரிமிதமான வெற்றிக்கும் மோடியோட அமரி அபரிமிதமான வெற்றிக்கும் காரணம் வந்து உதயநிதி இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா அப்பப்ப பேசுறதுனால்தான். ஓகே, இல்லாட்டி வெற்றி கிடைக்காது அப்படிங்கிறது என்னோட கருத்து. நான் அதை ஷேர் பண்றேன் உங்களுக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் ஒரே சந்தோஷத்துல இருக்காரு பாருங்க, இவங்களை பார்த்தா ஒண்ணு என்ன அச்சு புச்சு வேற எங்கேயும் போக வேண்டியது இல்லை, அங்கேயே இருக்கு. சோ இப்ப வந்து கன்னியாகுமரியில வந்து அதாவது இவனுங்க என்ன பண்ணானுங்கனாக்க, சனாதனம் வந்து சனாதனத்துல வந்து இதுவே கிடையாது, என்ன சொல்றது, சனாதனம் வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படி. ஓகே, நான் வந்து இன்னொரு விஷயம் சொல்றேன். அதாவது உத்தரமேலூர்னு இருக்கு. நான் அப்பதான் ஹிந்தியில வந்து பாரத் மார்க்ல ஒரு வீடியோ பண்ணேன், உத்தரமேலூர் இன்ஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டு. இதை பத்தி பிரதமர் மோடி வந்து பார்லிமெண்ட்ல செங்கோல் வச்ச அன்னைக்கு பேசியிருக்காரு. ஓகே, என்ன அப்படின்னாக்க, உத்தரமேலூர்ல வந்து ஆயிரத்தி நூறு வருஷம் முன்னாடி எப்படி எலெக்ஷன் நடத்தப்பட வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எந்த கோயில்ல? வைகுண்டநாதர் கோயில்ல. ஓகே, அத அந்த முறையில அங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, யாரு கேண்டிடேட்டா இருக்கலாம் அப்படின்னாக்க, வே அட்லீஸ்ட் ஒரு வேதம் தெரிஞ்சிருக்கணுமா அவங்களுக்கு. யாருக்கு கேண்டிடேட்டா இருக்கிறதுக்கு குவாலிபிகேஷன் வந்து பத்து ஏக்கர் நிலம் இருந்திருக்கணும் மினிமமா. அது வந்து அவங்க வாங்கின நிலமா இருக்கணும், அதுக்கு டாக்ஸ் பே பண்ணணும். இதெல்லாம் பொருளாதார ரீதியா குடிக்காம எந்த விதத்திலையும் கலாட்டா பண்ணாம கிரிமினல் ரெக்கார்டு இல்லாம இருக்கணும். இது வந்து கேரக்டர் வழியா. ஆனா பாரம்பரியம் வழியாக அவர்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு வேதம் படித்தவர்களாக இருக்க வேண்டுமா குறைஞ்சபட்சம். ஓகே, ஏன்னாக்கா அப்பதான் அவங்களுக்கு வந்து எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு வந்து தகுதி உண்டு அப்படின்னு. அதை போல இருக்கும் சனாதன பாரதமடா இது. இது வந்து தாடிக்காரனுக்கான பாரதம் கிடையாது. இது வந்து கடவுள் உள்ளவன் என்பது முட்டாள் என்று கூறும் அந்த திராவிட ஓசி பிரியாணியோட இது கிடையாது. திராவிட ஓ கடவுள் கும்பிடுவன் முட்டாள் அப்படின்னாக்கா இதை எங்க சொல்லணும் அப்படின்னாக்கா உங்க ஆத்தாட்ட சொல்லு, உங்க மாமாட்ட சொல்லு. ஓகே, சர்ச்சுக்கு போகும்போது தெரியும், உங்க ஆத்தாவுக்கு வந்து தெரியும். ஓகே, அப்படி என்று பலர் கூறுவார்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓகே, இப்ப வந்து ஆனா மோடி வந்து என்ன பண்றாருன்னாக்க கம்ப்ளீட்டா இவங்க நரேட்டிவ் இருக்கு இல்லையா, நாங்க வந்து நாங்க வந்து வெள்ளைக்காரனுக்கு பூட் பாலிஷ் பண்ணிட்டு இருக்கோம் தான், நாங்க எங்க பேரு திராவிட கூட்டம், ஓகே, நாங்க தனி தனியா இருக்கவங்க, நாங்க தான் எப்போதும் வெள்ளைக்காரனுக்கு ஷூ பாலிஷ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்கல்ல. அந்த அந்த இதை உடைத்து இது சனாதன பாரதம் என்பது இதை வந்து அப்படியே ஷோகேஸ் பண்ணி காமிக்கிறார் மோடி. எப்படி உத்தரமேலூரை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், சதுரங்கநாதரை பத்தி பேசுவதாக இருக்கட்டும், எப்படி உலகத்திற்கு ஆதாரம் தெரிஞ்சதுக்கு முன்னாடி எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல சிவபெருமானும் பார்வதி மாதாவும் உட்கார்ந்து சதுரங்கம் செஸ் விளையாடுறாங்கன்னு செஸ் இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல பேசினதாக இருக்கட்டும். ஓகே, இப்ப வந்து இப்ப வந்து எந்த மண்ணில் எந்த பாறையின் மீது பகவதி மாதா பகவதி கௌரி ரூபத்தில் குமாரியாக நின்று ஒத்தை காலில் நின்று சங்க மணந்தால் அந்த மகாதேவனையே மணப்பேன் என்று நின்று தவம் செய்தாலோ அந்த இடத்தில் உட்கார்ந்து, சி ஏன் ஆயிரத்து இடம் ஆயிரத்தெட்டு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு ஏன்யா போகணும் சுவாமி விவேகானந்தரே? ஏன்னா கன்ஃபியூஷன் அவருக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும். சுவாமி விவேகானந்தருக்கு சிகாகோ கொண்டு போகணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனா பைசா கிடைக்கல. பைசா டொனேஷன்ஸ்க்காக ராஜா இருக்கிற பைசாவெல்லாம் கொடுத்துட்டாரு, ஆனாலும் அந்த பைசா பத்தல. என்ன பண்றது, டொனேஷன் கலெக்ட் பண்றாங்க. ஓகே, கனெக்ட் பண்ணும்போது ரொம்ப மனசு ஒடிஞ்சு இருக்காரு. அந்த மாதிரி சமயத்தில் தான் இந்த பாறைக்கு அவர் போறாரு. ஏன் இங்க போய் தியானம் பண்ணணும்? அவர் ராமேஸ்வரம் கோயிலுக்கு எழுத்தா மாதிரி தான் மூணு மாசம் தங்கி இருக்காரு. ஏன் அங்கேயே உட்காந்து தியானம் பண்ண வேண்டியதானே? ஏன் வந்து இங்க போன படகெல்லாம் இல்ல, ஐநூறு அறுநூறு மீட்டர் உள்ள வந்து நீஞ்சிட்டு போய் இந்த பாறையில ஏறி போய் பண்ணணும். ஏன் பண்ணணும் அப்படி? அந்த பாறைக்கு என்னையா விசேஷம் அப்படின்னாக்கா அது பாறை இல்லை, அது கௌ கௌரி மாதா ஒற்றை காலில் இருந்து மணந்தால் மகாதேவனையே மணப்பேன் என்று தவம் செய்த இடம். அதுதான் அதோட விசேஷம். அதனால்தான் அங்க சுவாமி விவேகானந்தர் போய் மெடிடேட் பண்ணார். அந்த கௌரி மாதாவின் தபஸ்தலியில் எங்க உட்கார்ந்து சுவாமி விவேகானந்தர் தவம் பண்ணாரோ, புதிய பாரதம் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனையில் நிர்வ கற்பனை பண்ணாரோ, அந்த பாரதத்தை உருவாக்க இன்று பிரதமர் மோடி அவர்கள் அதே இடத்துல உட்கார்ந்து இன்று தியானத்தில் இருக்கிறார். நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு அவர். அப்ப இந்த திராவிட கூட்டம் ஏன் துடிக்குதுன்னா, அட பாவிகளா, நாங்க வந்து இத்தனை நாள் பொய் சொல்லி இது வந்து திராவிடம்னா தனி, எங்களோட கொள்கை வந்து எப்பயுமே வெள்ளைக்காரனுக்கு ஷூ பாலிஷ் பண்றதுதான் எங்க கொள்கை வந்து எப்பயுமே வெள்ளைக்காரனுக்கு லெட்டர் எழுதி, ஐயா நீங்க எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க, தமிழ்காரன் முட்டாளு, இன்னும் இவனுக்கு ஆழத்துக்கு துப்பு கிடையாது, நீங்க அப்படியே பாரதத்தை விட்டு போனாலும் தமிழ்நாட்டை விட்டு போயிடாதே அப்படி என்று கெஞ்சி இல்ல கடிதம் எழுதினாங்களே, அந்த கூட்டம் திராவிட கூட்டம் இன்று ஏன் தொடை நடுங்கி திக்குமுக்காடுகிறது என்றால், இன்று சனாதன பாரதம், தமிழ்நாடு என்னைக்குமே வந்து த தமிழ்நாடுன்னா என்னங்கிறத வந்து உத்தரமேலூர்ல நாடு என்ன சொல்லுதுன்னா டிஸ்ட்ரிக்ட்னு அர்த்தம். டிஸ்ட்ரிக்ட்னா என்ன? டிஸ்ட்ரிக்ட்னா ஒரு பெரிய தேசத்தின் அங்கம். ஓகே, அதனாலதான் அதுக்கு பேர் தமிழ்நாடு. இவனுங்க நம்மள்ட்ட என்ன சொல்றாங்க, தமிழ்நாடுன்னா தனி கண்ட்ரி அப்படின்னு பேருன்னு. நீங்க உத்தரமேலூரோட இன்ஸ்கிரிப்ஷன் நான் இப்பதான் வீடியோ பண்ணேன், அதுல போனாக்க நாடு என்பது என்னவென்றால் மாவட்டம். மாவட்டம்னா என்ன? பெரிய தேசத்தின் ஒரு அங்கம், அதுதான் தமிழ்நாடு. ஓகே, இது சனாதன பூமியா இல்லையா? அட கூமுட்டைகளா, இது அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்ல எவ்வளவு பேர் பாப்பான், எவ்வளவு பேர் பிராமணர் இருந்தான்? ஓகே, ஒருத்தர் ரெண்டு மூணு பேர். பன்னெண்டு ஆழ்வார்கள், பன்னெண்டு ஆழ்வார்கள். ஓகே, பன்னெண்டு ஆழ்வார்ல பிராமணன் எவ்வளவு பேரு? ஒருத்தர். ஓகே, மத்த யாருமே பிராமணன் கிடையாது. எங்க ஊர்ல வந்து திருமங்கை ஆழ்வார் கள்ளர் வந்தாக்க ஊரே அல்லோகலப்படுகிறது. ஒரு ஆளாக நின்று சோழ சாம்ராஜ்யத்தை நிறுவே நிலைநிறுத்திய பெருமை திருமங்கை ஆழ்வாருக்கு சேரும். கள்ளர் சமுதாயத்திலிருந்து வருகிறார். அது மாதிரி திருப்பாண ஆழ்வார், அவர் என்ன பிராமணரா?
ஸ்ரீரங்கத்திற்குள்ள கால் வைக்க கூடாது என்று சொல்லி கொண்டிருந்த வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஆதிக்கவாதிகளை தகர்த்தெறிந்து பெருமாள் வந்து ரத்தத்தோட சொட்டும் ரத்தத்தோடு நின்று கொண்டு வந்தா என்னோட பூஜை நடக்கணும்னா திருப்பான ஆழ்வார் உள்ள வந்தா தான் தரிசனம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மற்றவர்களுக்கு தரிசனம் என்று கூறிய இடம் அல்லவா நமது ஸ்ரீரங்கம். உம் இங்கு தாடிக்காரனுக்கு என்ன வேலை? பகவான் ரங்கநாதன் இருக்கும் இடத்தில் பிச்சைக்காரனுக்கு என்ன வேலை? இதுதான் இன்று நடக்கும் வேலை. இதுதான் இன்னைக்கு வந்து மோடி அவர்கள், பிரதமர் மோடி என்ன பண்றாருனாக்க, செங்கோலை நிலைநிறுத்துவதாக இருக்கட்டும், உத்தரமேலூர் இன்ஸ்கிரிப்ஷனை பத்தி பேசுவதாக, கல்வெட்டுகளை பற்றி பேசுவதாக இருக்கட்டும், சதுரங்கநாதரை பற்றி தெரியாத தகவல்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிறவன் பாதி பேரை தண்ணி அடிச்சுட்டு புத்தி வேலை செய்யாம இருக்கான். அன்னைக்கு முன்னாடி எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, ஐயோ தமிழ்நாடுக்காரனா புத்திசாலி அப்படின்னுவான். வேல் நான் வடக்க போனாக்க தமிழ்நாட்டுல இருந்து வராங்களா, அவங்கன்னா புத்திசாலிங்க, அவங்க அரிசி சாப்பிடுறவங்க புத்திசாலிங்க அப்படின்னு. ஆட இன்னைக்கு நம்ம புத்திசாலி புத்தி மழுங்கி இருக்கான், தண்ணி அடிச்சுட்டு ஒன்னும் தெரியறது கிடையாது. ஓகே, அவனுக்கு வந்து சதுரங்கநாதரும் தெரியறதில்ல, உத்தரமேரூரும் தெரியறதில்ல, செங்கோலும் தெரியறதில்ல, நம்ம சனாத்தன பூமியும் தெரியறதில்ல. நம்ம இவன் இந்த திரு திராவிட கூட்டத்தை தாடிக்கார கூட்டத்தோட சேர்ந்து ஓசை பிரியாணி கூட்டத்தோட சேர்ந்து அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, நான் பரம்பரை பரம்பரையா வெள்ளைக்காரனுக்கு ஷூ பாலிஷ் தான் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அதை தகர்த்தெறிந்து, இல்லை நீ அப்படி அடிமையின் மகன் இல்லை, நீ ராஜராஜ சோழன் பரம்பரையில் வந்தவன், நீ ஔவையார் வந்த பரம்பரையில் வந்தவன், ஆழ்வார் நாயன்மார்கள் வந்த பரம்பரையில் வந்தவன் என்று உரக்க கூறி நமது இதிகாசத்தை சொல்லாமல் செய்தும் காட்டியும் சொல்லி காட்டியும் அதை நமக்கு புரியும்படி செய்கிறாரே பிரதமர் மோடி. அதை கண்டுத்தான் இந்த திராவிட திருடர்கள் திக்குமுக்காடுகிறார்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. இப்ப வந்து கன்னியாகுமரியில போய், கன்னியாகுமரி தெரியுமா, அத கன்னிமேரி மாவட்டம் என்று கூறியது கயவாளிகளின் கூட்டம். கன்னியாகுமரியை எந்த கன்னியாகுமரி அம்மன் மூல காரணமாக அது கன்னியாகுமரி என்று பெயர் பெற்றதோ, கௌரி மாதாவின் காரணத்தினால் அதை கன்னிமேரி. என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுங்க, எங்க வந்து ஹிந்து வந்து மைனாரிட்டிக்கு வந்துட்டா பிரச்சனை, மெஜாரிட்டியா இருக்கும் போதுதான் மத்த கூட்டங்கள் சுகமாக இருக்கும். மைனாரிட்டி ஆயிட்டா, ஹிந்துக்கு மைனாரிட்டி ஆயிட்டா அவ்வளவுதான், நீ கதை கந்தல் முடிஞ்சு போச்சு. இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்தை கன்னிமேரி மாவட்டம் என்று மாற்ற வேண்டும் என்று துடித்தது கயவாளிகளின் கூட்டம்.
இது வந்து இங்க மதமாற்றம் பைசா கொடுத்து மிரட்டி எந்த சேவியர் மதம் மாற்றினானோ போட்டுக்காரன் எல்லாம் அவனுக்கு பேரில் இந்த பாறை, இது சேவியர் பாறை பாறை என்று கூறி அங்க சிலுவையை நட்டது இதே கயவாளிகளின் கூட்டம். தெரியுமா உங்களுக்கு? நேத்திக்கு நான் ஒரு வீடியோ பண்ணிருக்கேன் இதை பத்தி, அட்டாச் பண்றேன், கண்டிப்பா போய் பாருங்க. அதை பிடுங்கி வீசி எறிந்தார்கள் கன்னியாகுமரியின் சேர்ந்த வீர இளைஞர்கள், வீர வீர மங்கையர்கள். அப்படிப்பட்ட நமது வரலாறு இன்னைக்கு மோடி, பிரதமர் மோடி அங்க போய் தியானத்துக்கு போகலைன்னா நம்ம இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லை. அதனாலதான் இந்த திராவிட திருடர்கள் திக்குமுக்காடுகிறார்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொரு முறை இந்த மோடி வரும்போதும் ஒரு முறை சதுரங்கநாதரை பத்தி பேசுறது, ஒரு முறை திரு திரும்ப இன்னொரு கோயிலை பத்தி கல்வெட்டை பத்தி பேசுறது. ஓகே, இது மாதிரி ஒவ்வொரு முறையும் ஒரு முறை செங்கோலை பத்தி பேசுறது, ஒரு முறை திருவள்ளுவரை பத்தி பேசுறது. திருவள்ளுவர் வந்து கிறிஸ்துவங்கிறாயா? ஆமா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு. ஓகே, ஆதி பகவன் ஏண்டா நீதான் உருவமே கிடையாதுங்கிறியே, பகவனே கிடையாது. அதாவது யார் ஆதி பகவன்? எங்க வந்து கடவுள்கள் இருக்கிறார்கள், பல கடவுள்கள் இருக்கிறார்கள். ஓகே, அதுல எவன் முதல் முழு முதற் கடவுளோ அவன் தானே ஆதி பகவன். நம்ம யாருன்னு அங்க போல, ஆதி பகவன் முதற்கே உலகு. ஓகே, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற் முதற்றே உலகு. ஓகே, சோ ஆதி பகவன் என்று கூறுவது எந்த ராட்சச எவன ஆதி பகவன் சொல்றது கிடையாது, சனாத்தனம் தான் சொல்லுது. இப்படியெல்லாம் போட்டு உடைக்கிறாரையா இந்த ஆளு. அதனாலதான் கன்னியாகுமரியில கௌரி மாதா எந்த பாறையில் ஒத்தை காலில் நின்று தவம் இருந்தாலோ அந்த இடத்திலிருந்து எங்க மூன்று ராத்திரிகள் உட்கார்ந்து சுவாமி விவேகானந்தர் தியானம் பண்ணாரோ அதே இடத்தில் இன்று பிரதமர் மோடி உட்கார்ந்து புதிய பாரதத்தை நிர்ணயிக்க தமிழ் உலகத்தின் பிரயாக், பெரிய பிரயாக், பிரயாக்ராஜ் என்று கூறப்படும் கங்கா யமுனா சரஸ்வதி சேருவது போல இங்க மூன்று கடல்களின் சங்கமம் இருக்கிறதே, அந்த இடத்தில் உட்கார்ந்து புதிய பாரதத்தை பற்றி எப்படி விவேகானந்தர் நினைத்தாரோ அப்படி நினைக்கிறார் பிரதமர் மோடி. இங்க நினைக்கும் போது மௌனத்துல உட்கார்ந்திருக்கார். ஆனா இந்த திராவிட கூட்டம் அலறுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. நிறைய இங்க காமெண்ட் வந்திருக்கு. நான் என்ன சொல்றேன்னு நான் ரெண்டு இது பண்ணிக்கிறேன். தமிழ தமிழ்நாட்டை ஆன்மீக பூமியாக உள்ள மாநிலத்தை குடிகார மாலமா, அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி ஏன்னா குடிகார சுத்தமா முட்டாள் மாநிலமாக ஆக்கப்பட்டிருக்கிறது.
ஆன்மீக குரு யா, கண்டிப்பாக ஆன்மீகத்துல கண்டிப்பா வழி எப்படி எப்படி தெரியும் கடவுள் இல்லை என்பவர்களுக்கு டாஸ்மார்க் தான் தெரியும். ஓகே, கண்டிப்பா. சோ இது மாதிரி நிறைய காமெண்ட் வந்திருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. நன்றி தேசியவாதி தமிழன். ஓகே, அவருக்கு நன்றி உங்க காமெண்ட்டுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் கருத்து என்ன என்று கூறி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கன்னியாகுமரியில் மோடி மோதியும் திராவிட திருடர்கள் எங்க பார்த்தாலும் கருப்பு கொடி காமிச்சிட்டு இருக்கானுங்க. வேற என்ன தெரியும்? வேற என்ன தெரியும் உங்களுக்கு? ஒன்னும் தெரியாது. ஓகே, கருப்பு கொடி அன்றவரை காட்டி காமிச்சிட்டு இருக்குது, அட போங்கடா அப்படின்னு. ஏன்னா இப்ப வேற எதுவும் அவங்களுக்கு பண்றதுக்கு வந்து வாய்ப்பே இல்லாம இருக்காங்க நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீராம்.